என் தங்கமே, மிகவும் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இந்த கருப்பன் என்னை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது இந்த காலம். என் குழந்தையே, என்னவென்று யோசிக்கிறாயா? என் தங்கமே, உன்னை வேதனைப்படுத்த நடுத்தெருவில் தள்ளிவிட ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிக்குள் மட்டும் நீ சிக்கிவிட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியமாக மாறிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதும் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் உனக்கு வரக்கூடிய பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இவையெல்லாம் இந்த மனிதர்களால் உனக்கு நடத்தப்படுகின்ற விஷயங்கள். எப்பொழுதுமே எந்த ஒரு கஷ்டத்திலுமே என் பிள்ளை மிகுந்த அளவில் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றி வருகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கின்ற நேரம் உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் இது போன்ற சில விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் பொழுது அதனை உன்னிடத்தில் உடனடியாக எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, உன்னை சுற்றி எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை சற்று நீ கவனிக்க வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சற்று நீ சிந்திக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கருப்பன் நிற்கின்ற எண்ணத்தோடும் கருப்பனின் கண்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் பதிலை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் தான் என் பிள்ளை நீ அடியெடுத்து வைக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். இப்படியாக உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்ட இந்த கருப்பனுக்கு தெரியாதா என் பிள்ளை எப்படிப்பட்ட கஷ்டத்தை தாங்கும், எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று? என் குழந்தையே, இது போன்ற சூழ்நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஏராளம். ஒவ்வொரு மனிதரை பற்றியும் உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் ஏராளம். யார் எப்படி நடந்து கொள்வார்கள், ஒருவர் தனக்கு தேவை என்றால் தன்னுடைய தேவைக்காக உன்னை எப்படி எல்லாம் பயன்படுத்தி கொள்வார்கள், அவர்களின் தேவை முடிந்தவுடன் உன்னை யாரென்றே தெரியாதபடிக்கு உன்னை எப்படி நடுத்தெருவில் விட்டுவிட்டு செல்வார்கள் என்பது எல்லாமும் நீ நன்கு அறிந்த உண்மை அல்லவா? இதையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை பாடத்தில் உன் அப்பன் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் அல்லவா?
சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு நான் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவையும் நீ கற்று தெரிந்த பிறகும் ஒருவர் உனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்திவிட நினைத்து செய்ய துடிக்கிறார் என்றால் அதனை உடனே நான் உனக்கு என்னவென்று சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நேரம் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து கலங்காதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனத்தில் கொண்டு சற்று நீ முன்னெச்சரிக்கையோடு இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் இதுவரையிலும் அத்தனை துரோகிகளையும் எதிரிகளையும் தான் நாம் பார்த்து விட்டோமே, இதையும் மீறி என்ன நடக்கப் போகிறது என்று நீ யோசிக்கிறாய். ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் யார் எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் என்பதனை நம்மால் கணித்துவிட முடியாது. இன்று நமக்கு நெருங்கிய நட்பாக இருப்பது நாளை நமக்கு மிகப்பெரிய பகையாக மாறிவிடவும் வாய்ப்புகள் உண்டு என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் தலைகீழான ஒரு மாற்றத்திற்குள் வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக மாறும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ வாழக்கூடிய ஒரு நிலைக்கு நிச்சயமாக தள்ளிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விடுகின்றதல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த தீமைகளை எல்லாம் என் பிள்ளை நீ அடையாளம் காண்பதற்கு ஒரு சில பாடங்கள் உனக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்து விடத்தான் செய்கின்றது. இப்படித்தான் ஒவ்வொரு நிலையிலும் இது போன்ற சூழ்நிலைகளுக்குள் நீ சிக்கி விடுகின்றாய். ஒரு சில பிரச்சனைகளையும் நீ எதிர்கொள்கின்றாய். கருப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்கின்ற இந்த நேரங்களில் கருப்பன் சொல்வது போல இது போன்ற துரோகத்தையும் இது போன்ற எதிரிகளையும் அடையாளம் காண்பது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை விட எதையும் எதிர்கொள்ளும் திறமை கொண்டு நாம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். கருப்பன் இதை உனக்கு பல முறையும் சொல்லிவிட்டேன். ஆனால் இப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த ஆபத்து எப்பேற்பட்ட ஆபத்து என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் இருக்கின்ற இந்த நிலைமையைக் கண்டு நீ கலங்கியது போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களைக் கண்டு நீ வருந்தியது போதும். உனக்காக எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் என்னவாக மாறும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நினைக்கும் பொழுது உனக்கும் பல விஷயங்களை தெரியப்படுத்தும் இந்த நேரங்கள். அதனால் இந்த சூழ்நிலைகள் இப்பொழுது நான் சொன்னது போல உனக்கு சாதகமாக இல்லை. என் பிள்ளையே, உன்னை அவமானப்படுத்த துடிக்கின்றவர்கள் அதற்கு ஏற்றது போல அவர்களின் நிலையை மாற்றிக்கொள்ள துடிக்கிறார்கள். இது உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அவர்களுக்கே சாதகமாக இருந்தாலும் உனக்குத்தான் கருப்பன் நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். உனக்குத்தான் உன் அப்பன் கருப்பன் எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்து விடாமல் நான் உன்னை காத்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வராமல் நான் உன்னை காத்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியாவது இதையெல்லாம் தாண்டி நாம் ஒரு வெற்றியை பெறுகிறோம் என்ற எண்ணத்திற்கு நீ உன்னை கொண்டு வருகின்ற நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வது போல உடனிருந்து பகையாக மாறுகின்றவர்களை உன்னால் அடையாளம் காண முடியும். அதாவது எப்பொழுதுமே நம்மோடு பகையாக இருப்பவர்களும் சரி, எப்பொழுதுமே நமக்கு துரோகத்தை செய்பவர்களும் சரி, அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற கஷ்டம் நிச்சயமாக நம்மால் சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் யார் ஒருவர் திடீரென்று நமக்கு பகையாக, அதுவும் நம்மோடு இத்தனை காலம் நல்ல நட்பில் இருந்து கொண்டு திடீரென்று நமக்கு பகையாக மாறுகின்றார்களோ, யார் இத்தனை காலம் நம்மோடு நல்ல உறவில் இருந்துவிட்டு இப்பொழுது நமக்கு துரோகியாக மாறுகின்றார்களோ, அவர்கள்தான் நமக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்க முன் வருவார்கள் என்பது உண்மை. அவர்களினுடைய வீரியம் நம்மை தாக்கும் பொழுது சற்று அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் ஏற்கனவே எதிரியாக இருப்பவர்களுக்கு அது பழகி போய்விட்டது, துரோகியாக இருப்பவர்களுக்கும் அது பழகிவிட்டது. ஆனால் புதிதாக வருபவர்கள் சற்று ஆக்ரோஷமாகத்தானே ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பார்கள். அப்படித்தான் இவர்களும் உனக்கு வருகின்ற கஷ்டங்களை அதிகமாகவே கொடுத்துவிட நினைப்பார்கள். ஆனால் இவர்களினுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் என்னவாக மாறிவிட்டது தெரியுமா?
அவர்களுக்கு இருக்கின்ற கோபத்திற்கு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்ற அளவிற்கு அவர்களின் எண்ணங்கள் சென்று விட்டது. மற்றவர்கள் முன்னிலையில் நிற்க வைத்து உன்னை நிச்சயமாக மிக பெரிய அளவில் சோதனைக்கு ஆளாக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு அவர்களினுடைய எண்ணங்கள் சென்று விட்டது. சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இன்னமும் உன்னிடத்தில் இவர்கள் நடித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் நல்லவர்கள் போல. ஆனால் அவர்களினுடைய செயல்பாடுகளும் மாற்றங்களும் உனக்குள்ளேயே சிறு சிறு சந்தேகங்களை உருவாக்கி இருக்கின்றது. இவர்களின் நிலைப்பாடுகள் சரியில்லை, இவர்களினுடைய பேச்சுவார்த்தைகள் சரியில்லை என்பது போன்ற ஒரு சில உணர்வுகளை உனக்குள் கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. இப்படி உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சந்தேகத்தை விட்டு விடாதே. யார் பேச்சிலும் மயங்கி விடாதே. யார் எப்பொழுது எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் நீ இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஓரிடத்தில் நீ தோற்று கொண்டிருப்பதாக அர்த்தமாகிவிடும். அதனால் ஒவ்வொருவரினுடைய நடவடிக்கைகளையும் சற்று உன்னிப்பாக கவனி. உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது இவர்களினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கின்றது, அதே நேரத்தில் நீ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது இவர்களினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதனை சற்று நீ உன்னிப்பாக கவனித்து எப்பொழுதுமே இவர்களினுடைய நிலையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை அவ்வளவையும் இவர்கள் உனக்கு செய்துவிட்ட பிறகு, அவ்வளவு கஷ்டங்களையும் இவர்கள் உனக்கு கொடுத்து விட்ட பிறகு நீ ஐயோ அம்மா என்று கதறிக்கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். அதனால் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் முழு மனதோடு நீ இருக்க பழகு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கை நடத்தாத விஷயம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. எல்லோராலும் தனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை எளிதாகவே கணித்து விட முடியும். இன்னமும் ஒன்றும் தெரியாத சிறு பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் நிச்சயமாக கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களை கொடுக்க இவர்கள் வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உன் கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை நீ கவனித்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற பல பிரச்சனைகள் எல்லாம் இங்கு காணாமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பல இன்னல்களும் பல சோதனைகளும் நமக்கு வரும் பொழுதெல்லாம் நாம் இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு சில பாடங்களை சரியாக கற்றுக்கொள்ள நினைக்கிறோம். ஆனால் எப்பொழுதுமே இந்த பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாக அதனை எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாம் சரியாக யோசிப்பதில்லை. இனிமேலாவது உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த இன்னல்களிலிருந்தும் உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்தும் நிச்சயமாக நீ எல்லாவற்றையும் மீட்டெடுக்க தயாராகிவிடு என்றுதான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையை, உடனிருப்பவர்கள் உன்னை நடுத்தெருவில் எப்படி நிறுத்த வைப்பார்கள் தெரியுமா? இல்லாதது பொல்லாததை எல்லாம் மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்வார்கள். நீயும் அதை நம்பிக்கொண்டு அவர்களை வெறுப்பாய். ஆனால் கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா? உண்மையிலேயே உனக்கு ஒரு உதவி கிடைத்திருந்தால் அது அவர்களால் மட்டும்தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க முடியும். இதை தெரிந்து கொண்டுதான் அவர்கள் அது போன்ற காரியங்களை வேண்டும் என்றே செய்வார்கள். உனக்கு எந்த உதவிகளையும் யாரிடத்திலும் இருந்தும் கிடைத்துவிடக் கூடாது என்றும், உனக்கு வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்றும் இவர்கள் முன்னின்று இது போன்ற காரியத்தை நடத்துவார்கள். அதனால் எப்பொழுதும் யார் யாரை பற்றி என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நீ நம்பி விடாதே. என் பிள்ளையே, எல்லா நிலையிலும் காரணங்களை தெரிந்து கொண்டுதான் ஒரு விஷயத்தை நீ நம்ப வேண்டுமே தவிர ஒருபோதும் எதற்குள்ளும் நீ சிக்கி விடாதே. ஒருபோதும் எந்த விஷயத்திற்குள்ளும் என் குழந்தை நிச்சயமாக நீ யார் வார்த்தைகளையும் நம்பி விடாதே. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நீ துணிந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நல்ல பாதைகளை உனக்கு வகுத்து கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் கருப்பன் துணை நிற்பான் என்பது உன் மனதிற்குள் புரிதலில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.